Chapter 4. அஸ்ரிஃபா தாத்தா ரபாய்தீன் மறந்த வாக்குறுதியையும் உடைந்த ஊதா நிறக் கல்லையும் பற்றிய குறிப்பை உரக்கச் சொன்னவுடன் மறைக்கப்பட்ட கவலைகளின் கதவு ஆடியது. அது ஒரு கனமான துருப்பிடித்த பூட்டை போல கிரிச் என்ற பயங்கரமான சத்தத்துடன் திறந்தது. கருமை கதவுக்கு பின்னால் ஒரு அடர் சிவப்பு நிறத்தின் வெற்றிடம் இருந்தது. அந்த வெற்றிடத்தின் மையத்தில் அவள் பயந்த அந்த முகம் தெளிவில்லாத உருவம் நின்றிருந்தது. அது எந்த வடிவமும் இல்லாத தொடர்ந்து உருமாறும் புகை மண்டலம் போல இருந்தது. அஸ்ரிஃபா கண்களை கூர்மையாக்கி பார்த்தபோது அந்த உருவம் திடீரென ஒரு வடிவம் எடுத்தது. அது அவளது அப்பாவின் பிரதிபலிப்பு. ஆனால் அது அவளது அன்பான அப்பா இல்லை. அந்த உருவம் இருண்ட கண்களுடன், சுருங்கிய நெற்றியுடன், உதடுகளில் ஒருவித சந்தேகம் மற்றும் வேதனையுடனும் இருந்தது. இதுதான் அந்த ரகசிய உருவம். அது துயரத்தின் பிம்பம். துயரத்தின் பிம்பம். அந்த பிம்பம் தனது அப்பாவின் தோற்றத்தில் மெதுவாக பேசியது. அதன் குரல் அசாமின் குரல் போலவே ஒலித்தது. ஆனால் அதில் சந்தோஷம் இல்லை, வெறும் விரக்தி மட்டுமே இருந்தது. பிம்பம்: வா அஸ்ரிபா, இந்த இடம் உனக்கானதல்ல, திரும்பி போய்விடு. அஸ்ரிபா துணிச்சலுடன், இல்லை, நீங்கள் என் அப்பாவை போல இருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் அவர் இல்லை. நீங்கள் யார்? என் அப்பாவின் மனதில் என்ன ஆபத்தை விளைவிக்கிறீர்கள்? பிம்பம் சோகமாக சிரித்தது. நான் ஆபத்து அல்ல. நான் அசாமின் பயம். நான் அவர் தனது வாழ்க்கையில் எடுத்த முடிவுகளை பற்றி சந்தேகம். நான் அவர் மாமா ரபாய்தீனை போலவே தோற்றுவிடுவோரோ என்று துயரம். ஒவ்வொரு நாளும் அவர் சந்தோஷமாக இருப்பதைப் போல நடிப்பது தான் அவருக்கு அதிக வேதனையை கொடுக்கிறது. அஸ்ரிஃபாவுக்கு புரிந்தது. தாத்தா ரபாய்தீனின் அழுகை அப்பா அசாமின் மனதில் ஒரு ஆழமான பயத்தை விதைத்துள்ளது. நானும் தோல்வியடைந்து வாக்குறுதிகளை மீறி தனியாக அழுவேனோ? பிம்பம்: நான் வெளியே வரும்போது அவரது நம்பிக்கை உடையும். சந்தோஷமான நினைவுகள் மறைந்து போகும். அதன் பிறகு அவர் யாருடனும் சிரிக்க மாட்டார், உன்னுடனும் அல்ல. அஜ்மலின் அவசரம். இந்த நேரத்தில் சின்ன சின்ன ஆசைகளின் அறையில் இருந்த அஜ்மலின் நிலைமை கவலைக்கிடமானது. அனில் பொம்மை: விரைவு அஜ்மல், நீ இன்னும் பாட்டி பரீதாவின் மறைந்த மகிழ்ச்சியை கண்டுபிடிக்கவில்லை. உன் அக்காவுக்கு இப்போது உதவி தேவை. அசாமின் பயம் உக்கிரமடைகிறது. அஜ்மல் பயந்தாலும் கண்ணாடி கீற்றின் மஞ்சள் ஒளி மற்றும் அனில் பொம்மையின் வெள்ளி ஒளி ஆகிய இரண்டின் உதவியுடனும் பாட்டி பரீதா மறைத்து வைத்திருந்த அந்த பொருளை தேட ஆரம்பித்தான். அது இல்லாமல் அஸ்ரிஃபாவால் இந்த துயரத்தின் பிம்பத்தை எதிர்கொள்ள முடியாது. அடுத்த சவால் என்ன? துயரத்தின் பிம்பத்தை அஸ்ரிஃபா எப்படி தோற்கடிப்பது? அது ஒரு உணர்வு என்பதால் வாளால் வெட்ட முடியாது. அஜ்மல் தனது பகுதியில் பாட்டி பரீதாவின் மறைந்த விலைமதிப்பற்ற பொருளை எங்கே கண்டுபிடிக்கிறான்? Chapter 5. அஸ்ரிபா அப்பா அசாம் வடிவத்தில் இருந்த துயரத்தின் பிம்பத்தை அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டிருந்தாள். துயரத்தின் பிம்பம்: என்னை பார் அஸ்ரிபா, நான் பொய்யல்ல. உன்னுடைய அன்பான அப்பாவின் மனதில் நான் தினந்தோறும் வளர்கிறேன். நீ என்னை கதவுக்குள் பூட்டினாலும் நாளை நான் இன்னும் வலிமையாக வெளிவருவேன். அஜ்மலின் தீர்வு. பொம்மையின் ரகசியம். இதே நேரத்தில் சின்ன சின்ன ஆசைகளின் அறையில் அஜ்மல் தன் தேடலை தீவிரப்படுத்துகிறான். அனில் பொம்மை: பாட்டியின் மறைந்த மகிழ்ச்சி, இன்னும் தாமதிக்காதே அஜ்மல். பாட்டி பரீதாவுக்கு சிறுவயதில் தாத்தா ரபாய்தீன் ஒரு சிறிய மீன் குடத்தை பரிசளித்தார். அந்த மீன் வீட்டில் இருந்த பெரியவர்கள் பேச தயங்கிய ஒரு விஷயத்தை பற்றி பாட்டிக்கு ரகசியமாக சொல்லும். அது எங்கே இருக்கிறது?
அஜ்மல் சுவரை பார்த்தான். பாட்டி பரீதாவின் சிறுவயது படங்கள், பொம்மைகள், பலூன்கள் எதுவும் மீன் குடத்தை காட்டவில்லை. அப்போது அஜ்மலின் அணில் பொம்மை அவனது அப்பா அசாமின் சிறுவயது ஓவியம் ஒட்டப்பட்டிருந்த ஒரு மூலையை நோக்கி வெள்ளி ஒளியை பாய்ச்சியது. அந்த ஓவியம் ஒரு நீல நிற பெட்டி அருகில் வரையப்பட்டிருந்தது. அஜ்மல் அந்த பெட்டியை பிடித்து இழுத்தான். பெட்டியின் உள்ளே ஒரு கண்ணாடி மீன் தொட்டியும் அதற்குள் ஒரு சிறிய மங்கிப்போன நீல நிற மீனும் இருந்தது. அஜ்மல், இதோ மீன்! அவன் அந்த தொட்டியை வெளியே எடுத்தபோது தொட்டிக்குள் இருந்த நீல மீன் திடீரென ஒளிரத் தொடங்கியது. அந்த ஒளி அஜ்மலை சுற்றி ஒரு சிறிய வெள்ளி நிற கவசமாக உருவெடுத்தது. அணில் பொம்மை, இதுதான் பாட்டியின் சமாதான மீன். இது கோபம் மற்றும் சோகத்தால் உருவான துயரத்தின் பிம்பத்தை அமைதிப்படுத்த முடியும். உன் அக்காவிடம் இதை உடனே கொண்டு போ. அஸ்ரிஃபாவுக்கு கிடைத்த கவசம். அஸ்ரிஃபா பிம்பத்தை பார்த்து, நான் உங்களை என் அப்பாவின் மனதில் இருந்து வெளியேற்றுவேன் என்று கத்தினாள். பிம்பம், எப்படி நீ சத்தமாக கத்தினாலும் உன் அப்பாவின் துயரத்தை என்னால் உறிஞ்ச முடியாது என்று சொல்லி அந்த பிம்பம் அஸ்ரிஃபாவை நோக்கி பரவத் தொடங்கியது. அஸ்ரிஃபா பயத்தால் கண்களை மூடிய போது கூடாரத்தின் இரு ரகசிய பகுதிகளையும் இணைத்திருந்த பழைய நோட்டு புத்தகம் மீண்டும் ஒளியால் வெடித்தது. அக்கா, பிடிங்க என்று கத்தியவாறு அஜ்மல் மீன் தொட்டியை அஸ்ரிஃபாவை நோக்கி தூக்கி எறிந்தான். மீன் தொட்டி அஸ்ரிஃபாவின் கைகளில் பட்டு அவள் அதை இறுக்கி பிடித்தாள். அந்த நீல மீனின் சமாதான ஒளி அவளை சூழ்ந்தது. அது துயரத்தின் பிம்பத்தின் சிவப்பு புகையை எதிர்க்கும் ஒரு வெள்ளி கவசமாக மாறியது. துயரத்தின் பிம்பம், இல்லை, அந்த மீன், அது சமாதானத்தின் சக்தி. அது அசாமின் பயத்தை அமைதிப்படுத்தும். என்னை தொடாதே என்று கத்தியவாறு அப்பா அசாமின் உருவத்திலிருந்து மீண்டும் உருமாறி ஒரு அழுத்தமான கருமையான புள்ளியாக சுருங்கியது. அஸ்ரிஃபா சமாதான மீனின் பலத்துடன், உன் துயரத்தின் ஆதிக்கம் முடிந்தது. நீ என் அப்பாவின் மனதில் இருந்து வெளியேற்றப்படுகிறாய் என்று அந்த மீன் குடத்தை பிம்பத்தின் மீது பாய்ச்சினாள்.